வணக்கம். எஸ்பி வேலுமணி திடீர்னு பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை போய் டெல்லியில் போய் சந்திச்சிருக்கார். அவர் கூட போனது CV Shanmugam. என்ன பிரச்சனை ஏன்னு கேட்டிங்கன்னா, CV Shanmugam, SP Velumani எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கடுமையான விமர்சனங்களை பொதுக்குழுவில் வந்து பேசினாங்க. அது இல்லாமல் பிரிஞ்சு போனவங்களை கட்சியிலேருந்து சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக CV சண்முகம்லாம் பேசினார். அரசியல் புரோக்கர் அப்படின்னு சொல்லி ஆடிட்டர் குருமூர்த்தியெல்லாம் பற்றி பேசினார். பாஜகவை வந்து நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி மறைமுகமான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சொன்னார். இது பாஜகவுக்கு அதிருப்தியாச்சு. இது எடப்பாடி பழனிசாமிக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி நீங்கள் வந்து பாஜக மேலிடத்தோட பேசுங்க, நம்ம மேலே அதிருப்தி ஆகிட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், நீங்கள் ஏன் இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு CV சண்முகத்திட்ட இந்த பொதுக்குழுலாம் முடிஞ்ச பிறகு தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட பேசினார். ஆனால் எஸ்பி வேலுமணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியில் வந்து முறைகேடு, அதில் வந்து IAS அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இடி தமிழக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும்போது எப்படியா இருந்தாலும் எஸ்பி வேலுமணி மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மத்திய நிதியமைச்சரை போய் சந்திச்சிருக்கிறார். சந்தித்து இது மாதிரி வந்து ஸ்மார்ட் சிட்டி முறைகேடு இந்த சம்மந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குற தொகுதிகளை கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறது என்ன காரணம்னா, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எனக்கு எதிராக செயல்படுவாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து வேலுமணி, தங்கமணி இவங்களுக்கு வந்து பியூஷ் கோயலை தெரியும், நல்லா தெரியும். அதனால் பியூஷ் கோயலோட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. அதுக்கு முன்னாடி தான் நிர்மலா சீதாராமன்ட்ட பேசுகிறாங்க. 30-35 தொகுதியெல்லாம் கொடுத்தா நாங்கள் வாங்கிட்டு சும்மா போக மாட்டோம், 60 தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, அண்ணாமலை மாற்றுங்கன்னு சொன்னார்ல, அண்ணாமலையை மாற்றியாச்சுல்ல, மாற்றிட்டு அவர் சொன்னால நயினா நாகேந்திரனா மாநில தலைவரை போட்டாச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி நாங்கள் கேட்குற தொகுதிகளை தர முடியாது அப்படின்னு சொல்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் வலுவாக பாஜக வந்து இந்த கடந்த 5 ஆண்டுகளில் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக தமிழ்நாட்டில் கால் ஊன்னிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் போது, உருவாக்கி வச்சிருக்கும் போது எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அது நாங்கள் எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? இது எடப்பாடி பழனிசாமி அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்தோடு அவங்க பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறதுன்னு தெரியல. பொதுக்குழுவில் வேறு இவங்க வேறு ஏடா கூடமாக வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசி விட்டு அவங்க கோபத்துக்கு ஆளாக்கி விட்றாங்க. தொகுதி பங்கீடில் பிரச்சனை வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் எஸ்பி வேலுமணி போனார். எஸ்பி வேலுமணி ஆரம்ப காலகட்டத்தில் ஒருத்தர் கூட்டிகிட்டு போனார், ஞாபகம் இருக்கா? செங்கோட்டையன். செங்கோட்டையனை கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் அமித்ஷாட்டை அறிமுகப்படுத்தி, அமித்ஷாட்டை வந்து கட்சியில் மிக செல்வாக்கான ஒரு நபர் வந்து செங்கோட்டையன், மூத்த நிர்வாகி, எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அரசியலுக்குள்ள கொண்டு வந்தவரே இவர் தான் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். இவருக்கு கொங்கு பெல்ட்டில் செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா செங்கோட்டையன் அமித்ஷாவோட சந்திப்பு, நிர்மலா சீதாராமனோட சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கை பிடிக்கல, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க.
ஆரம்பிக்கும் போதே உடனே கட் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையனை கட்சி விட்டு பதவிகளை தூக்குனார், அப்புறம் கட்சியை விட்டு நிப்பாட்டினார், செங்கோட்டையன் ஆதரவாளர்களை நிப்பாட்டினார். செங்கோட்டையன் பார்த்தாரு, இனிமேல் பாஜக நம்பி பிரயோஜனப்படாது, தவெக சைடு ஜம்ப் ஆகிட்டு தாவேகாவில் வந்து இப்போ முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. அவருக்கான மதிப்பு மரியாதை எல்லாமே அங்கே நிறைய கிடைக்குது. அவரை நம்புகிறாரு விஜய். அதனால செங்கோட்டையன் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கிறாரு. இப்போ தவெகவோட அதிமுக கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை யார் உருவாக்குனா? எடப்பாடி பழனிசாமி தான் உருவாக்குனார். ஒரு சைடு பாஜக எப்படியா இருந்தாலும் தவெகவை விஜயை பேசி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பண்ண ஒரு சில்மிசத்தினால செங்கோட்டையன் தவெக சைடு போனோன்னே தவெக சைடில் இப்போது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துகிற குழுவில் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு குழு இருக்குது. அப்போ செங்கோட்டையனோட தான் எடப்பாடி பழனிசாமி டீம் போய் பேசணும். பாஜக டீம் பேசினாலும் செங்கோட்டையன் தலைமையில் இருக்கிற அந்த குழுவில் தான் பேசணும், செங்கோட்டையன்ட்ட தான் பேசணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையன் வந்து எப்படி இவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதனால வந்து எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இப்போ சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா நேற்று ராமநாதபுரத்தில் நிறைய பேர் சீமான் மரைக்கர், அப்புறமா மாவட்ட மீனவர் பிரிவு இணைச் செயலாளர், மண்டபம் பேரூராட்சி கழக எல் சீனி காதர் மொய்தீன், அப்புறம் பார்த்திங்கன்னா MA Bakkar அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேரை வந்து கட்சியிலேருந்து நிப்பாட்டியிருக்கார். சிறுபான்மையினர் பாதுகாவலர் நாங்கள் தான், அதிமுக ஆட்சியில் தான் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவர் சிறுபான்மையினராக ராமநாதபுரத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே தூக்கி விடுறாரு, கட்சியை விட்டு தூக்கி விடுறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி சிறுபான்மையினர் மக்கள் வந்து இவரை நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எல்லாத்துக்குமே வந்துகிட்டு இருக்கு. கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள், கட்சியில் இருக்கிற அவருக்கு எதிராக இருக்கிற செயல்படக்கூடிய சந்தேகப்படக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்தையுமே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நிப்பாட்டுறதுல மட்டும்தான் குறியாக இருக்கிறார். இதை தான் வேலுமணி போய் நிர்மலா சீதாராமன்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா நிர்மலா சீதாராமன் வந்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட அவங்க எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்கவும் மாட்டேங்கிறாரு, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை யார்கிட்டையும் நடத்தவும் மாட்டேங்கிறாரு, நடத்தி நம்ம வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்து வச்சாலும் அதையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, நான் தான் தொகுதி பங்கீடு சம்பந்தமாக பேசுவேங்கிறாரு. இப்போ என்னதான் ஒரு மனசுல நினைக்கிறாரு, திமுக திரும்பவும் ஆட்சி கொண்டு வரணும்னு யோசிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் எஸ்பி வேலுமணிகிட்ட பேசியிருக்கிறாங்க. பக்கத்தில் CV Shanmugam இருந்திருக்கிறார், அவருமே வந்து சொல்லியிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி போக்கு எங்களுக்கு பிடிக்கல, ஆனால் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், பல தடவை வலியுறுத்திட்டோம், ஆனால் கட்டுப்பாடு ஃபுல்லாக அவர் கையில் இருக்கிறனால அவர் வந்து எங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, நாங்கள் திரும்பவும் குழப்பத்தை உருவாக்க வேணாம், தேர்தல் முடியட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும் அப்படின்னு. தொடர்ந்து எத்தனை தேர்தலில் நீங்கள் வந்து தோற்றுருக்கிறீங்க, அத்தனை தேர்தலையுமே இந்த பிரச்சனை இருந்தது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணத்தை யாரையாவது ஒருத்தர் சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் உண்மையான காரணம், கட்சி தோக்குறதுக்கு உண்மையான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அதை ஏன் அவர் உணர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிர்மலா சீதாராமன் சி.வி. சண்முகத்தில் கேட்டிருக்காங்க. எஸ்பி வேலுமணியும் அதை தான் கேட்டிருக்காரு. கட்சி பொறுப்பு அவர் காலகட்டத்தில் நானும் மந்திரியாக தான் இருந்தேன், அவர் வந்து முதலமைச்சர் ஆனார், சசிகலா வந்து முதலமைச்சராக்கி விட்டு போனாங்க. அப்புறமா அவர் கையில் வந்து கட்சி போச்சு. சரி, அவர் போட்டோம், அவர் கையில் கட்சி இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு செயல்படுவோம் அப்படின்னு இருந்தாலும் இப்போ நம்மளை மீறி எல்லை மீறி செயல்படுறாரு. அவர் உறவினர்கள், அவருடைய பையன் எல்லாத்துட்டையுமே ஆலோசனை பண்ணுறாரு. அந்த ஆலோசனை முடிவுகளை தான் எடுக்கிறாரு தவிர நாங்கள் சொல்கிற ஆலோசனைகளை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தையும் சொல்லியிருக்காரு. இப்போ என்ன செய்யலாம்? நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கோங்க, என்ன செய்யலாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று நீங்கள் செய்யுங்க, கட்சியை வந்து அவர் கட்டுப்பாட்டிலேருந்து எடுக்கணும். வந்து சிஎம் வேட்பாளராக என்னை அறிவிச்சிருங்க. வேலுமணி நான் ஏன் சிஎம் ஆகக்கூடாது? நான் கட்சிக்காக எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமாக செலவு பண்ணுறேன், கட்சிக்காக உழைக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலர்கள்ட்டையும் பழக்கம் இருக்குது. அந்த மாவட்ட செயலர்கள் எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி இப்போ தூக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தனால தான் நானும் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு அதிருப்தியாக இருக்கிறேன். என்னைய முதலமைச்சர் சிஎம் கேண்டிடேட்டாக என்னை இது பண்ணுங்கள், நம்ம அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணியாக உருவாகிடும். ரெண்டாவது ஒருங்கிணைந்த அதிமுகவை கண்டிப்பாக உருவாக்கிடுவேன். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்து பேசிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இது வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா CV Shanmugam பக்கத்தில் இருந்தார். CV சண்முகத்தை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகே, துணை முதலமைச்சர் எத்தனை பேர் வேணாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சரி, இப்போ வேலுமணி சொன்ன ஒரு நல்ல ஐடியா இருக்குது. சிஎம் வேட்பாளராக வந்து எஸ்பி வேலுமணி ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. ஆனால் இது தொடர்பாக வந்து அமித்ஷாட்ட போய் சந்தித்து அமித்ஷாட்ட பேச்சுவார்த்தை பண்ணுங்க, ஏன்னா நான் எந்த முடிவுமே எடுக்க முடியாது, அமித்ஷா தான் முடிவு எடுக்கணும். அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார் அப்படிங்கிறதும் தெரியல, நீங்கள் போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமித்ஷாவை அவரால் சந்திக்க முடியல, அதனால வந்து வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் இருக்குது. நிர்மலா சீதாராமன்ட்ட வேலுமணி பேசின எல்லா விஷயமும் அமித்ஷா காதுக்கு போயிடுச்சு. அமித்ஷா வந்து உடனே என்ன செஞ்சுறாரு, டிடிவி தினகரனை கூப்பிட்டு வச்சு பேசுகிறார். டிடிவி தினகரன் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது, அப்படி ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் எங்களுக்கு கிடையாது, எங்கள் தொண்டர்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற அந்த கூட்டணிக்குள்ளே நாங்களும் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தார். இப்போ வேலுமணி நிர்மலா சீதாராமன்ட்ட வந்து பேசிட்டு போயிருக்காரு. வேலுமணி சிஎம் வேட்பாளர் அப்படின்னா டிடிவி தினகரன் ஏற்றுக்குவாரா அப்படிங்கிற கேள்வி தான் அமித்ஷாவுக்கு வந்திருக்கு. அமித்ஷா வந்து டிடிவி தினகரனை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. அதில் வந்து ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறார் டிடிவி தினகரன். வேலுமணி, எஸ்பி வேலுமணியை வந்து நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி நீங்கள் உருவாக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் என்டிஏ கூட்டணியில் வர்றதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஓபிஎஸும் வருவார், ஓபிஎஸ் எல்லாமே கட்சிக்குள்ளே எஸ்பி வேலுமணி சேர்த்துருவார், அதிமுகக்குள்ளே அவங்கெல்லாம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத உங்கள் மனசில் தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அதிமுக நன்றாக செயல்படும் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்களும் யோசிக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.